அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மீக வழிகாட்டி சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குருவின் அருள் பெற்ற மூன்று ராசிகள். வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். குரு பார்க்கின் கோடி நன்மை. இந்த வார்த்தையை கேள்விப்படாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஒருவருடைய ஜாதகத்தில் குருவின் பார்வை பலம் பெற்றுவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத உயரத்தை எட்டுவார்கள். கல்வி, செல்வம், பெயர், புகழ் என அனைத்திலுமே உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடியவர்தான் இந்த குரு பகவான். இந்த குருவின் ஆசியானது நமக்கு பரிபூரணமாக கிடைத்துவிட்டாலே வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சாதித்து முன்னேறிவிடலாம் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி சீரும் சிறப்புடனும் செல்வாக்குடனும் வாழலாம். அந்த வகையில் குரு பகவானின் பார்வை இந்த வருடம் மூன்று ராசிக்காரர்களுக்கு அமோகமான பலனை தர உள்ளது. இதன் மூலம் அவர்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தையுமே பெறுகிறார்கள். வாங்க இன்னைக்கு அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் ஒரு கிரகத்தின் பெயர்ச்சியானது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி குரு பகவான் மேஷத்தில் பிற்போக்கு நகர தொடங்கியுள்ளார். இதன் பலனாக பல ராசிகளுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டாலுமே சில ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் உண்டு. அது குறித்தான தகவலைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதலில் கடகம். இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லா நாட்களுமே நல்லதாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். சொந்த வீடு மட்டுமல்லாது நிலம், வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையுமே இந்த காலத்தில் இவர்கள் பெறப்போகிறார்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அருள்மழை வாரி பொழிய உள்ளார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் மத்தியில் பெயரும் செல்வாக்கும் உண்டாகும். புதிய தொழில் துவங்க வாய்ப்புகள் ஏற்படும். இதனால் வருமானமுமே பல மடங்கு உயரும். பணியிடங்களில் சாதகமான சூழ்நிலை நிலவும். பணவரவு தாராளமாக இருப்பதால் புதியதாக நிலம், வீடு போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகத்தையுமே இந்த ராசிக்காரர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக கன்னி. இந்த புத்தாண்டில் கன்னி ராசிக்காரர்களை அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு பொருளாதார நிலை மேம்பட உள்ளது. புதிய தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதன் மூலம் வருமானம் பல மடங்கு பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். புதியதாக நிலம், வீடு, சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு அமோகமாகவே இருக்கிறது. இந்த மூன்று ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு இத்தகைய யோகங்கள் இல்லையா என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். இந்த காலகட்டத்தில் குரு பகவானின் அருள் இவர்களுக்கு உள்ளது. மற்ற ராசிக்காரர்களுக்கும் அவர்களின் கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப யோகங்கள் அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோவில் உள்ள ஜோதிடம் குறித்தான தகவல்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டது. இதில் அவரவரின் கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சில மாற்றங்கள் ஏற்படும் என்பதை தெளிவுபடுத்தி கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.